அதன் பிறகு கண்ணகியை பிரிந்து Madhavi யுடன் வாழத் தொடங்குகிறான். அவனின் செல்வம் முழுவதும் Madhavi யின் மூலம் கரைந்து போகிறது. செல்வம் இழந்த நிலையில் Madhavi யோடு Kovalan க்கு மன வேறுபாடு ஏற்படுகிறது. Madhavi யை பிரிந்து தன் தவறை உணர்ந்து மீண்டும் கண்ணகியிடம் வருகிறான். இழந்த செல்வத்தை மீண்டும் ஈட்ட வேண்டும் என்று Kovalan நினைக்க, கண்ணகி தன் இரண்டு காற்சிலம்புகளில் ஒன்றை கழற்றிக் கொடுக்கிறாள். Kovalan கண்ணகியை அழைத்துக் கொண்டு மதுரைக்குச் செல்கிறான். அங்கு மாதரி என்ற ஆயர்குலப் பெண்ணிடம் கண்ணகியை அடைக்கலப்படுத்திவிட்டு சிலம்பை விற்க நகருக்குள் செல்கிறான். மதுரை நகரின் அரச பொற்கொல்லனிடம் Kovalan சிலம்பை காட்டுகிறான். அந்தப் பொற்கொல்லன் ஏற்கனவே அரசியின் சிலம்பை திருடியவன்.